ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் புளூட்டோ சீரீஸ் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப நாளாக எங்களால் போட முடியாமல் போயிடுச்சு. பட் இப்போ திடீர்னு போடும்போது எல்லாத்தையும் எங்களால் போட முடியல. ஸோ 7th எபிசோட்லேயும் ஸ்டார்ட் பண்ணுறோம், பேலன்ஸு அப்புறம் போடுறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது 7th episode part 1 தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் பார்த்தீங்கன்னா என்ன கேட்டால் ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். இந்த எபிசோடில் அவ்வளோ ட்விஸ்ட் இருக்குது. நமக்கு ஸ்டார்டிங்லேருந்தே நிறைய கொஷின்ஸ் இருந்திருக்கும். அந்த கொஷினுக்கெலாம் ஆன்சரு இந்த எபிசோடில் தான் இருக்குது. இதுலேயும் ஒரு சில கொஷின்ஸ்லாம் இருக்குது. அதுக்கு இன்றைக்கி நைட் வர எபிசோடு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க நம்ம ஸ்டோரி பார்ப்போம். இந்த எபிசோட் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா மே ஒரு இன்விடேஷனை வச்சுக்கிட்டு உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த இன்விடேஷன் யாரோடதுன்னு பார்த்தா ஓமோடது தான். ஆக்சுவலி அவங்களுடைய மேரேஜே இவங்களுக்கு தெரியாதுங்கிற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருப்போம். பட் அவங்களுக்கு மேரேஜுங்கிறது இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஆக்சிடெண்ட் ஆகிருச்சு அப்படிங்கிறது கூட இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இவங்க அழுதுகிட்டு இருக்கும் போது இவங்க கசின் வராரு. கசின் ஒருத்தர் டாக்டராக இருக்காரு இல்லையா, அவர் தான் வராரு. வந்து மே நான் சொல்கிறது கேளு, ரொம்ப ஃபீல் பண்ணாத, உன்னை நீ ஏன் எது காயப்படுத்திக்காத, இது எதுக்கும் நீ காரணம் கிடையாது, உனக்கு எதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, இப்போ நடந்ததுக்கு நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆறுதலாக பேசுகிறாரு. எதுக்காக இவ்வளோ ஆறுதல் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஓமுடைய ஆக்சிடெண்ட்டை பற்றி தான் சொல்கிறாரு. இந்த மாதிரி பால் இறந்துட்டான், ஓம் மட்டும் இருக்கா, பட் அவளும் கொஞ்சம் சீரியஸாக இருக்கா, எமர்ஜென்சி வார்டில் தான் வச்சுருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. சொல்லிட்டு அதுக்கப்புறமும் சொல்கிறாரு, அவளுடைய முடிவை அவளே தேடிக்கிட்டா, இதில் உனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நீ ஒன்று நீயே காயப்படுத்திக்காதுன்னு மறுபடியும் சொல்கிறாரு. ஆமாம் நீ சொல்கிறது கரெக்டு தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் அழுதுகிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு அடுத்த சீன் என்ன காட்டுறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் டே இவங்க மீட் பண்ணாங்க இல்லையா, எந்த ஃபர்ஸ்ட் டே சொல்கிறேன்னா மறுபடியும் ஐயூன் வந்து ஓமா ஆக்ட் பண்ணுறதுக்காக ஃபர்ஸ்ட் டே வந்திருப்பாங்க இல்லையா, அந்த டேவை தான் காட்டுறாங்க. அந்த டேவில் அவங்க வர்றதுக்கு முன்னாடியே வேலைக்காரம்மா அவங்கள பார்ப்பாங்க. அவங்க செப்பல்லாம் சரியாக போட முடியாமல், ஆக்சுவலி அந்த ஹீல்ஸ்லாம் போட்டதில்லை, அதை போட்டுட்டு அவங்க நின்றுட்டுருப்பாங்க. அதெல்லாம் வீடியோவில் பார்த்துட்டு ஐயூன் வந்திருக்க இன்ஃபர்மேஷனை கொண்டு போய் மேவிட்ட கொடுப்பாங்க. பட் மேவுக்கு என்னென்னா ஷாக்காக இருக்கும். ஏன்னா வந்து அந்த டாக்டர் சொல்லியிருப்பார் இல்லையா, அவங்களுடைய கசினு ஓம் வந்து ரொம்ப சீரியஸாக இருக்கா, என்ன எமர்ஜென்சி வார்டில் தான் இருக்கான்னு அங்கேருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு தான் இருந்திருப்பாரு. ஸோ அவங்க அதை யோசிச்சு பார்க்குறாங்க, அங்கே எமர்ஜென்சி வார்டில் இருக்கிற ஆள் இங்கே எப்படி வர முடியும், அப்போ இங்கே வந்திருக்கிறது உண்மையான ஓமான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போ தான் நம்ம எல்லாருக்குமே விஷயம் தெரிய வருது, இங்கே 2 பேர் இருக்காங்க, 2 ட்வின் சிஸ்டர்ஸ் இருக்காங்கங்கிற விஷயம் இவங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. ஆக்சுவலி ஒரிஜினல் ஓம் யாருங்கிறத இவங்க தேடிட்டு இருந்திருக்காங்க.
அதுக்கான பதில் தான் இன்னைக்கு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால தான் அன்னைக்கு அவங்க ஓடி வந்து உண்மையாகவே இது நீதானா, உண்மையாகவே இது நீதானான்னு 2 தடவை கேட்பாங்க. அதுக்கான ரீசன் இதுதான். ஏன் அப்படி கேட்பாங்கன்னா, அப்போ இன்னொரு ஃப்ளாஷ்பேக்கு என்னன்னா, இவங்க 2 பேரும் ஸ்கூல் படிக்கும் போது, இந்த ட்வின் சிஸ்டர் 2 பேரும் ஸ்கூல் படிக்கும் போது என்ன ஆகும்னா, ஓம் வந்து நல்லா படிக்கிற பொண்ணு. ஸோ அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடச்சி அவங்க நல்ல இடத்துல இருப்பாங்க. பட் இவங்க வேறு ஸ்கூலில் இருப்பாங்க. ஒரு நாள் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க யூனிஃபார்ம் அவங்க போட்டுக்கிட்டு ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. ஓம் போயிடுவாங்க. ஓம் அதாவது ஓமுடைய இடத்துல ஐயுன்னு போயிடுவாங்க. அந்த நேரம் ஒரு ஃபைட் நடக்கும். நிறைய பேர் புள்ளி பண்ணுவாங்க இல்லையா ஸ்கூலில். அந்த மாதிரி பண்ணும்போது மேவை நிறைய பேர் சேர்ந்து புள்ளி பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது தான் ஓமை மீட் பண்ணுறாங்க. அதாவது ஓமுடைய யூனிஃபார்மில் இருக்கிற ஐயூனை மீட் பண்ணுவாங்க. அவங்க தான் வந்து எல்லார்கிட்டேருந்தும் காப்பாற்றி அவங்களாம் அடித்து துரத்திட்டு மேவை சேஃபாக புக்ஸ் எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சி வச்சுருப்பாங்க. ஆக்சுவலி ஐயூனுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததே மறந்துருக்கும். பட் அவங்க அதை நல்லா ஞாபகம் வச்சுட்டு இருந்திருக்காங்க. சின்ன வயசுலேருந்து இவங்கள தான் லவ் பண்ணியிருக்காங்க. பட் அவங்களுடைய யூனிஃபார்மை போட்டு போனது தான் பெரிய தப்பாக போனது. ஏன்னா அந்த பேட்சில் ஓம்னு நல்லா எழுதியிருக்கும். ஸோ நம்மளை காப்பாற்றினது ஓம் தான் நினச்சிக்கிட்டு அவங்க ஓமை லவ் பண்ணியிருக்காங்க. ஓமும் அவங்கள நல்லா ஏமாற்றி யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் நடந்திருக்கு. இந்த ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் காமிச்சு முடிச்சுட்டு அடுத்த சீனுக்கு போகிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, 2 பேரும் காரில் ஒரு ரெஸ்டாரண்ட் வாசலில் வந்து நிற்கிறாங்க. எதுக்காக இங்கே வந்திருக்காங்கங்கிறதுக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னா, இவங்களுக்கு ஃபோன் எடுத்து ஒருத்தவங்க இன்ஃபார்ம் பண்ண பார்க்குறாங்க. யாருக்கு இன்ஃபார்ம் பண்ணனா, அவங்களுடைய கசினுக்கு தான் இன்ஃபார்ம் பண்ண பார்க்குறாங்க. பட் அப்பன்னு பார்த்து ஃபோனு டெட் ஆகிடுது. ஸோ என் ஃபோனை யூஸ் பண்ணுங்கிறாங்க. இல்லை it's okay, இது ஃபோனும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது, நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் டோரை ஓப்பன் பண்ணட்டுமான்னு சொல்லி ஓம் அதாவது ஐயுன்னு கேட்கும்போது, இல்லை இரு ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு, என்ன உனக்கு பிடிக்குமா, நீ எப்போவுமே என் பக்கமே இருப்பியான்னு சொல்லிட்டு மே கேட்குறாங்க. அதுக்கு அவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, இது என்ன டவுட்டு, நான் எப்பவுமே உன் பக்கம் தான் இருப்பேன், அதுதானே எனக்கு ஹாப்பின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, நீ என் பக்கம் இருக்கிறது தான் எனக்கு எப்பவுமே ஹாப்பின்னு இவங்களும் சொல்கிறாங்க. சரி வா கீழே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதுக்கு இடையில சின்னதாக ஒரு ரொமான்ஸு, கிஸ் பண்ணலான்னு கிட்ட வரும்போது தெரியாமல் ஹார்ன் அழுத்திடுவாங்க. ஸோ பயந்துருவாங்க. அதுக்கப்புறம் சரி வா மறுபடியும் கிஸ் பண்ணலான்ட்டு வரும்போது, இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது, நைட்டு பார்த்துக்கலாம் வா போகலான்னு சொல்லிட்டு கீழே இறங்கி போகிறாங்க. ஆக்சுவலி இவங்க எங்கே வந்திருப்பாங்கன்னா, மேவுடைய எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு இருந்துச்சு இல்லையா, ஒரு திமிரு பிடிச்ச பொண்ணு. அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அந்த ஓப்பனிங் செரமனிக்கு தான் வந்திருக்காங்க. இறங்கி போகிறாங்க. போகும்போது தான் ஒரு விஷயம் ஞாபகம் வருது, ஃபோனை நான் மறந்து வச்சுட்டேன், போய் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு இவங்க போகலான்னு பார்க்கும்போது இவங்களை எங்கேயும் தனியாக விட்டுட்டு போக முடியாது இல்லையா. பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவங்களுடைய எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டே திரும்பி வந்துடுறாங்க. வந்ததும் இந்தா நீ கூட்டு போன்னு சொல்லி அவங்கள்ட்ட விட்டுட்டு இவங்க போய் ஃபோன் எடுக்கலான்னு போகிறாங்க.
அவங்களும் மெதுவாக கையை பிடிச்சி கூப்பிட்டு போகிறாங்க. உள்ளே போனால் இன்னும் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் உட்காந்துருக்காங்க. ஆனால் ரொம்பவே திமிரு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ்ன்னு கூட சொல்லலாம். இவங்க வந்ததுமே ரொம்ப ஓவராக ரியாக்ஷன்லாம் கொடுப்பாங்க. என்னமோ அசிங்கமான ஒரு பொருளை பார்க்குற மாதிரி ரியாக்ஷன்லாம் கொடுத்துட்டு அவங்களுக்குள்ளேயே ஐயோ ஐயோ பாவம்ப்பா நீனே, என்ன இப்படி ஆயிடுச்சு உன் லைஃப்பில், எப்படி தான் ஒரு பொண்ணு வந்து கண்ணு தெரியாமல் இருக்கிறதோ தெரியலையே, ரொம்பவே பாவப்படுற மாதிரி அவங்க மனசை ரொம்பவே கஷ்டப்படுத்துவாங்க. அப்போதான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு கண்ணு இல்லைன்னா என்ன, எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா, எனக்கு அது போதும்னு சொல்லிட்டு ஐயனை பற்றி ரொம்பவே பெருமையாக சொல்கிறாங்க. அந்த நேரம் அவங்களும் உள்ளே வந்துடுறாங்க. வந்ததும் இதுதான் என் கேர்ள் ஃப்ரெண்ட் பாருங்கன்னு சொல்லிட்டு இன்ட்ரோ பண்ணுறாங்க. அவங்களும் பார்த்து ஷாக் ஆகுறாங்க. ஏன் பார்த்து ஷாக் ஆகுறாங்கன்னா, இவங்க கொஞ்சம் போகிற அவங்களோட ட்ரெஸ்ஸிங்லேயே தெரியுது இல்லையா அவங்களோட போர்னஸ், அதை பார்த்துட்டு அப்படி ஷாக் ஆகுறாங்க. ஷாக் ஆனதோட இல்லாமல் முன்னாடி கண்ணு தெரியாத வச்சு அசிங்கப்படுத்துனாங்களா, இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நான் ரொம்ப ரிச்சான ஒருத்தனை கல்யாணம் பண்ணியிருக்கேன், அவன் எவ்வளோ பணக்காரன் தெரியுமா, நான் எங்கே போனாலும் எனக்கு அவ்வளோ மரியாதை அவனாலன்னு சொல்லிட்டு ரொம்பவே கேவலப்படுத்துகிறாங்க. இவங்க எவ்வளோதான் அசிங்கப்படுத்தினாலும் அதுக்கு எல்லாம் இவங்க திரும்பி ஏதாவது ஒரு பதிலடி கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு இதுங்கெல்லாம் இதுங்க முடிஞ்ச வரைக்கும் அவங்கள எவ்வளோலாம் வந்து அசிங்கப்படுத்த முடியுமோ, மனசை கஷ்டப்படுத்த முடியுமோ பண்ணிக்கிட்டு தான் இருக்குதுங்க. சரி, இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கும்போது ரெஸ்ட் ரூம் போகலான்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும், அதாவது அந்த எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டுடைய ஃப்ரெண்டு ரெண்டு பேர் வந்திருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் ரெஸ்ட் ரூம் போகலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க போகும்போது இவங்களும் ஐயனும் பின்னாடியே போகிறாங்க. போயிட்டு அவங்களும் ரெஸ்ட் ரூம் போகலான்ட்டு போகும்போது இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது கேட்குது. ரெஸ்ட் ரூம்ல நின்று என்ன பேசிக்கிறாங்கன்னா, சி இவன் என்ன இப்படி இருக்கா, இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து வச்சிருக்கா கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் திட்டிட்டு, இவளை பார்த்து நம்ம பாவப்படலான்னு பார்த்தா இவன் என்னமோ ரொம்ப பெரிய இவன் மாதிரி வச்சுக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேர்ள்ஸ்லாம் வந்து புரளி பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் இவங்க வெளில நின்று ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம வெக்கேஷன் போகலான்னு இருக்கோம்ல, அதுக்கு அவளையும் ஒரு காட்டை சிக்கி கூப்பிடலான்னு பார்த்தேன். கூப்பிட்டு வைப்போம், வேற என்ன பண்ணுறது, கண்ணு தெரியாதவ அங்கே வந்து என்னத்தை பார்க்க போறான்னு சொல்லிட்டு ரொம்பவே மோசமாக பேசிக்கிறாங்க. இதையெல்லாம் ஐயன் கேட்டுட்டு அவங்களால சும்மாவே இருக்க முடியல. இருந்தாலும் கம்முன்னு ரெஸ்ட் ரூம் போயிட்டு போகிறாங்க. வெளில போனவங்க அங்கே இவங்களை காணோம், இவங்களை வரத்துக்கு லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எதிர்க்க அவங்களே வந்துடுறாங்க. வந்ததும் அவங்கள ஸ்டாப் பண்ணி, உன் ஃப்ரெண்ட்ஸை நம்பாத, உன்னை பற்றி ரொம்பவே கேவலமாக பேசிக்கிறாங்க, இங்கே உன்கிட்ட நல்லவ மாதிரி நடிச்சுட்டு அங்கே போயிட்டு இந்த மாதிரி பேசுகிறாங்கன்னு அவங்க சொன்னதும் அந்த பொண்ணுங்க ரெண்டு பேரும் அப்படியே திருப்பிக்கிறாங்க. நாங்கள் ஒன்றுமே பேசலையே, உன் கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து என்கிட்ட சண்டை போடுறா, டீசெண்டாகவே நடந்துக்க மாட்டான்னு சொல்லி திருப்பி விட்டுடுறாங்க. இவ்வளோ பொய் சொல்லுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கலன்னு சொல்லிட்டு இவங்க பேச, இப்படியே ரெண்டு பேரும் பேச பேச அந்த சண்டை பெருசாயிடுது.
ஆனால் மே மட்டும் என்ன பண்ணுறாங்கன்னா, சாரி பிளாய், இங்கே இப்படி நடக்கணும்னு நினைக்கல, நாங்கள் கிளம்புறோம்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. எதுக்காகனா நம்ம ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங்காக வந்திருக்கோம், அதுவும் பிளாய்க்காக தான் வந்திருக்கோம், வேற யாருக்காகவும் இல்லை. ஸோ ஓப்பனிங் நல்லா நடக்கட்டும்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஆக்சுவலி இது வந்து ஃபஸ்ட் டே ஓப்பனிங். ஆக்சுவலி இன்றைக்கி ஓப்பன் பண்ணிடுறாங்க, பட்டு டுமாரோ தான் வந்து ரியல் ஓப்பனிங்னு சொல்லலாம். எல்லாரையும் கூப்பிட்டு ஓப்பன் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஸோ இன்றைக்கி இவங்க இங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி ஐடியா. அதோட வான்னு சொல்லி கையை பிடிச்சி கூப்பிட்டுட்டு போயிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க.